ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி அரிசி கழுவின தண்ணியை வச்சு ஒரு கழனி புளிச்சாறு செய்ய போகிறோம். இந்த கழநீரில் செய்யும் போது இது உடலுக்கு பல நன்மைகளை தரும். இதை நம்ம எந்த விதத்துலலாம் எடுத்துக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் இடையில இடையில நான் சொல்கிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல இந்த அரிசி கழுவின தண்ணி எடுத்து அதில் நம்ம புளியை ஊற வச்சுக்கலாம். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட். நீங்கள் எந்தெந்த காய்கறி போட்டு செய்யலாம்னா வெண்டைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க செஞ்சிடலாம். இப்போது சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதிலே நறுக்கி வச்சுருந்தா வெண்டைக்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு தான் செய்ய போகிறேன். என் பசங்களுக்கு இது ஆல் டைம் ஃபேவரேட்னு வச்சுக்கோங்களேன். 3 நேரம் கொடுத்தாலும் சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ வெண்டைக்காய் வந்து அதுக்கப்புறம் ஒரு தட்டில் மாற்றிட்டு அதிலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே தாளிப்புக்கு கடுகு பொரிஞ்ச உடனே வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா சீரகம், இது மூணுமே தாளிப்புக்கு போட்டால் நல்ல மணமாக இருக்கும். கூடவே காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாவும் நான் ஒரு 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு, பொடிசாக இருக்கிறதுனால நான் முழுசாக வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த கழநீரை வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கும்போது மாதவிடாய் காலத்தில் வந்து இதை லைட்டாக சூடு பண்ணி குடித்தோம் அப்படின்னா அந்த வலி எல்லாம் குறைஞ்சி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிறத உணர முடியும். அதே மாதிரி இந்த கழநீர் சேர்த்து செய்கிற அத்தனை பண்டங்களும் சாப்பிடும்போது நம்மளுக்கு இயல்பாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் அப்படின்றதும் ஒரு ஆய்வில் உண்மையாக இருக்குது. இப்போ இது கூடவே 4 தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கழநீர் எடுத்து நம்ம தலையை கழுவிட்டே வந்தோம்னா நம்ம தலையில் இருக்கிற டேண்ட்ரஃப்லாம் கூட குறைஞ்சி போயிடும். எனக்கு கூட முன்னாடி டேண்ட்ரஃப் இருந்தது, நான் கழுவிட்டே வந்தேன், எனக்கு நல்லாவே சரியாக இருக்குது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த தக்காளி நல்லா முழுசுமே கரைஞ்சி வேகட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. எப்போவுமே எந்த சமையலுமே ஆர்வமாக செய்யுங்க. அதே சமயம் ஸ்லோ ஃப்ளேமில் கரெக்டான தீயில வச்சு செஞ்சிங்கன்னா அதோட ருசி அபரிமிதமாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான தனி மிளகாய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா பச்சை மிளகாயில் அவ்வளோவா காரம் இல்லை. ஸோ அதனால் நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லாம் கரைஞ்சி வந்துட்ட பக்குவத்தில் நம்ம இப்போது வெண்டைக்காவை அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விடலாம். நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம கழநீரை வந்து புளி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இந்த கழநீரை குழந்தைகளுக்கு நம்ம குளிக்கிறதுக்கு அம்மாவெல்லாம் யூஸ் பண்ண சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அது குழந்தைங்களுக்கு வந்து நல்லா அந்த ஸ்கின்னை வந்து நல்லா ஆக்கும், நல்ல ஒரு பொலிவு கொடுக்கும் அப்படின்றதுனால ரெகுலராக அந்த கழநீரில் முகம் கழுவிட்டு வந்தோம்னா இயற்கையாகவே நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இதை வந்துட்டு கொரியா, ஜப்பான்லலாம் பேக்கெட்டில் அடைச்சி விற்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இது ஒரு நல்ல டோனராகவே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நல்லா கொதித்து நம்ம கழனி புளிச்சாறு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.